ஹே ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான போனுக்கு ரொம்ப சத்தான கால்சியம் ரிச்சான நம்ம உளுந்த கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்பவுமே காஃபி பூஸ்டர் தானே குடிப்போம். அதுக்கு பதிலாக வீக்லி ட்வைஸ் வந்து இந்த உளுந்த கஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கும் சரி நம்ம போனுக்கும் சரி அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இந்த எல்லா செட் ஆஃப் ஏஜ் பீப்புள்ஸும் குடிக்கலாம். பசங்களுக்கு ஸ்கூல் விட்டுட்டு வரும்போதோ இல்லை காலை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இதை கொடுக்கலாம். வந்து ஒரு கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும், கொஞ்சம் கால்சியம் இருந்துச்சுனால அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக ஸ்கூல்லையோ இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களோ கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. சரி, எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க.
நான் இன்றைக்கி உளுந்து வந்து இந்த த்ரீ ஹார்ஸ் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா மாற்றிக்கிறேன். அதோட மூணு ஏலக்காய் அதோடு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மைல்டாக அரைச்சிக்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சி செய்கிறப்ப வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் மிடிலாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி அதில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. ஸோ ஒரு பேனில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த உளுந்தையும் அதையும் ஒரு பேனில் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். க தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த நுரை வந்து கீழே பொங்கி விழுந்துடும். ஸோ அதை வந்து நம்ம கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அரை கப்பு தேங்காய் பால் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்படி கை விட்டோம்னா அது பொங்கி கீழே விழுந்துடும். ஸோ வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு நாட்டு சக்கரை, உங்களுக்கு எவ்வளோ நாட்டு சக்கரை வேணுமோ அது அவ்வளோ தேவையான அளவு. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் கொஞ்சம் எடுத்து கொடுக்கறக்காண்டி ஒரு சிட்டிகை உப்பு. நம்ம கைவிடாமல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே விட்டோம்னா பொங்கி கீழே விழுந்துடும். ஸோ அதுக்காண்டி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா சூப்பராக வந்து உளுந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். மேலே கார்னிஷ்காண்டி கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கீழே இறக்கி வச்சா சூடாகவும் குடிக்கலாம், பசங்களுக்கு ஹாட்டாகவும் இல்லைனா கோல்டாகவும் கொடுக்கலாம். ரீசெண்டாக மீஷோவில் வந்து டைனிங் டேபிள் ஹீட் ப்ரொடெக்ஷன் வந்து அந்த உட்டன் ஸ்டாண்டு வாங்கினேன். குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஹீட்டும் நல்லா தாங்குது. ஸோ மீஷோவில் அவைலபிளாக இருக்குது, வேண்டுறப்ப உள்ளே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து செஞ்ச கஞ்சி வந்து ரெடியாக இருக்குது. நம்ம ஹாட்டாக இந்த கிளைமேட்டுக்கு இல்லை கூ கோல்டாக குடித்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக வீக்லி ட்வைஸ் வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.